நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar samayalum சேனலில் இன்னைக்கு ஒரு இந்த கோலி பாஜின்னு சொல்லுவாங்க, அதாவது Mangalore bonda. என் பேரனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். சரி இன்னைக்கு அதை ட்ரை சும்மா எடுத்து பண்ணி வைக்கலாம், ட்ரை பண்ணலாம் இல்லை பண்ணி வைக்கலான்னு. அது வந்து இன்னைக்கு அவன் ஸ்கூல்லேருந்து வந்தானே கேட்பானே, சரி பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா பொதுவாக ஒரு கடைக்கு அவன் போவான். அந்த கடையில் பார்த்தீங்கன்னா இது ஷாப்பிங் பண்ணால் அந்த கோலி பாஜின்னு சொல்கிற Mangalore போண்டாவும் அதோட கூட கொஞ்சமாக ஒரு சட்னி ஒன்று கொடுப்பானுங்க, அதையும் வாங்கிட்டு வரணும். இவருக்கு அது ரொம்ப பிடிச்ச விஷயம். சரி ஏன் நீ கடையில் வாங்கணும், நம்மளே பண்ணிடுவோம்னு நினச்சேன். ஆனால் பண்ணுறதை வந்து அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்துடுவோம் அப்படின்னு, அதனால தான் இன்றைக்கி அதை அப்படி வந்திருக்கேன். ஃபுல்லாக மேக்கப்புக்கு கிடையாது, அப்படியே வந்திருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு கப்பு ஓரளவுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் புளிச்ச தயிர் எடுத்துக்கலாம். அந்த தயிரை அதில் ஊற்றிக்கிறேன். தயிரை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் கிட்டத்தட்ட மோர் மாதிரி ஆக்கி வச்சுருக்கேன். அதில் நான் சின்ன கப்பால் ஒரு கப் பண்ண போகிறேன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக ஆப்ப சோடா இதில், அவ்வளோதான். இது ஏறக்குறைய ஒரு கப்பு மாவு இருக்கும். அந்த ஒரு கப் மாவுக்கு ஒரு கப்பு தயிர். அந்த தயிர் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அதோட ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை, அவ்வளோதான். இதை வந்து நம்ம நல்லா கலந்து வச்சிடணும். ஒரு 5 நிமிஷம் கலந்துட்டு விட்டுடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே பபுள் பபுளாக வரும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே முட்டை முட்டையாக அப்படியே இதுவாக இருக்கு பாருங்க. இப்போ இதில் நம்ம மாவை போட்டுடணும். மைதா மாவு தான் இதுக்கு. நான் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். அதோட கூட கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி, அவ்வளோதான். இதில் வேணும்னா கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். நான் இப்போ கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதோட கூட கொஞ்சம் எண்ணெய், ஒரு சின்ன டீஸ்பூனால் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம், அவ்வளோதான் போதும். ஆக்சுவலாக கொஞ்சமாக அதுக்கு சின்ன டீஸ்பூன் ஒரு 2 போட்டிருக்கேன்ல. அதோட கொஞ்சமாக சீரகம், அவ்வளோதான். இப்போ இதை வந்து நல்லா கலந்துடலாம். இப்போ இது மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கு பாருங்க. இந்த மாவு கெட்டியாக இருக்கிறதுக்கு இழக்கிறதுக்கு நான் கொஞ்சம் வெந்நீர், கொஞ்சம் சூடாக இருக்க, ரொம்ப கொதிக்க கொதிக்க வேண்டாம், கொஞ்சம் சூடான சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். என்னன்னா அந்த மைதாவோட டெக்ஸ்சரை நல்லா பண்ணி கொடுத்துரும் இது. இது அவ்வளோதான், ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, இந்த மாதிரி இருக்கணும். இன்னும் கொஞ்சம் ஒரு துளி ஊற்றி நம்ம அதை இது பண்ணிக்கலாம், போதும். ரொம்ப போனால் நான் ஒரு 1/4 கப்பு ஊற்றிருப்பேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே வேண்டாம், அது அவ்வளோதான் ஊற்றியாச்சு.
கட்டி இல்லாமல் உடச்சி விட்டுக்கோங்க நல்லா. இது அப்படியே நம்ம மூடி ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம், அதுக்கு மேலே தேவை கிடையாது. 1 மணி நேரம் விட்டுறலாம். டைம் இருந்தால் ஒரு 2 மணி நேரம் விட்டுருங்க, அதுவும் இல்லைன்னா பரவாயில்ல. ஒரு 1 மணி நேரத்தில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த டெக்ஸ்சர் கொஞ்சம் நல்லா இதுவாக இருக்கும். அதுக்கப்புறம் கிள்ளி விட வேண்டியதுதான். ஆனால் இது வந்து நீங்கள் 2-3 மணி நேரம் இஷ்டத்துக்கு அதை ஊற விட வேணாம். ஏன்னா கொஞ்சம் புளிச்ச தண்ணி சோடா மாவும், சாரி புளிச்ச தயிர் கொஞ்சம் சோடா மாவும் சேர்க்குறோம். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கணும் நீங்கள். நான் இன்னைக்கு எடுத்துருக்கிறது 1 கப்பு இது மைதா, 1 கப்பு தயிர். அந்த 1 கப் தயிரில் ஒரு 3/4 கப் தயிரும் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் தளதளன்னு ஆக்கியிருக்கேன், அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே நம்ம மூடி வைக்க வேண்டியதுதான். ஒரு 1 மணி நேரம் கழித்து கிள்ளும் போது பார்க்கலாம். இப்போ அதோட மூடியை போட்டு மூடி வச்சிடுறேன். டைம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு 1 மணி நேரம் கழித்து எண்ணெயில் கிள்ளி விடணும், அப்போ பார்க்கலாம். இப்போ இது நல்லா ஒரு 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இது இப்படி இருக்கு பாருங்க. இந்த அளவு கொஞ்சம் கெட்டியா இருக்கணும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. இது வந்து நான் சும்மா இந்த கையில அடிச்சு காமிக்கிறேன். ஒரு தடவை என்ன அடிச்சு தான் பண்ணணும் நம்ம, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இது இருக்கு பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது நல்லா அப்படியே அடிக்கணும். ஒரு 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 நிமிஷம் அடிச்சா போதும். அது நல்லா அப்படியே நம்ம பச்சை தண்ணி ஊத்துறதுக்கும் வெந்நீர் ஊத்துறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதனால தான் வெந்நீர் ஊற்ற சொல்லி சொன்னேன் நான். அவ்வளோதான். இப்போ நல்லா அடிச்சுட்டேன். இந்த பக்கம் எண்ணெயை காய வச்சிருக்கேன், தீயை குறைச்சி வச்சிருந்தேன். இது கொஞ்சம் தூண்டிக்கிறேன். ஃபஸ்ட்டு முதல்ல போட்டு பார்க்கலாம், அதுக்கப்புறமா போடலாம். இந்த பக்கம் சட்னி இந்த போட போறேன்னு சொன்னோடனே அவன் சொன்ன முதல் இது வந்து, பாட்டி சட்னி அரைக்கலையா அப்படின்னு. அந்த சட்னி இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை பாட்டி அப்படின்னாரு. அதனால சட்னி, இந்த சட்னி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி, சின்ன டீஸ்பூனால 1 டீஸ்பூன் தனியா, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் புளி, உப்பு, அவ்வளோதான். இது வதக்கிறது கொள்றது எதுவும் கிடையாது. நல்லா நைஸாக அரைச்சிட்டு, ரொம்ப நைஸாக வேணாம், கொஞ்சம் ஒரு துளி அதை அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கணும் அந்த சட்னி. அந்த கடைங்கள்லாம் அப்படி தான் கொடுப்பாங்க. அதனால் அதே மாதிரி தான் அரைக்க போகிறேன். ஆக்சுவலாக அந்த ஜெயா டிவியில் பண்ணியிருந்தேன் இதே சட்னியை தான். ஸோ இப்போ நம்ம சேனலில் அந்த சட்னியை பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்களா? இப்போ இதை அரைச்சி எடுத்துடலாம். அதுக்குள்ளே இதை போட்டுடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ சின்னதாக கொஞ்சமாக எடுத்து இதில் போட்டுடணும். தண்ணி தொட்டுக்குங்க.
இதுல எண்ணெயோட காய்ச்சல் கொஞ்சம் நல்லா இருக்கணும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா காய வச்சிங்கன்னா தான் இது வந்து நல்லா இதுவா அப்படியே உப்பி வருது. அவ்வளோதான். இப்போ இது நல்லா வேகணும், வெந்து நிறம் மாறணும். பாருங்க மேலே எம்பி வந்துருச்சு. அழகாக குண்டு குண்டா குண்டு குண்டா வெந்துகிட்டு இருக்கு பாருங்க, பார்க்கறதுக்கே அழகா இருக்குது. அவ்வளோதான். அந்த சோடா மாவு அதுக்கு நம்ம கொடுத்துருக்க அளவு போடணும். ஒரு கப்புக்கு நான் குட்டி டீஸ்பூனாக காமிச்சதுனால தெரிஞ்சிருக்காது, ஒரு அரை டீஸ்பூன் அதில் போட்டால் தான் நல்லா இதுவாகி வருது. அதனால ஒரு அரை டீஸ்பூன் போட்டுருங்க. இப்போ இந்த சட்னியை அரைச்சி வச்சுட்டு இதை எடுக்கும்போது பார்க்கலாம். சட்னி ரெடி ஆயாச்சு. இது பாருங்க, இந்த அளவுக்கு தனியாக வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் அரைக்கிறது ரொம்ப தனியாக வைக்க வேணாம். கடையில் அவங்க வியாபாரத்துக்காக தனியாக வச்சுருப்பாங்க. இதுவும் ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்க, அழகாக கோலி கோலியாக வெந்தாச்சு நல்லா. இதை எடுக்க வேண்டியதுதான். நான் இன்னைக்கு இண்டக்ஷன் அடுப்பில் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் சும்மா நின்று பண்ணுவோமேனுடு. இது வந்து நம்ம சாதா அடுப்பில் நீங்கள் நம்ம ரெகுலராக பண்ணுற கேஸ் ஸ்டவ்லேயே நீங்கள் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ஆறுச்சுன்னா மைதா மாவு அதனோட தன்மை, இழுவத்தன்மை எல்லாம் இருக்கும். அதனால கொஞ்சம் இழுவையாக இருக்கும், கொஞ்சம் சூடாக சாப்பிடலாம். அதே மாதிரி இந்த கடைகளில் வாங்குற போது அவங்க ஒரு மிளகா பொடி மாதிரி ஒன்று தூவி தருவாங்க. அது ரொம்ப ஒன்றும் இருக்காது. மிளகா, உப்பு, இன்னும் ஏதாவது சீரகம் அந்த மாதிரி சேர்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது போட்டு தருவாங்க. பட் அது எனக்கு வந்து அது அவ்வளோ இதுவாக இல்லை. அது மாதிரி போடுறது வந்து வீட்டில் இட்லி மிளகா பொடி ஏதாவது தூவிட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். இல்லை சட்னியும் காரம் இருக்குது, இதுலேயும் கொஞ்சம் பச்சை மிளகாய் இஞ்சிலாம் போட்டிருக்கோம். இப்போ அடுத்த நடையை நம்ம போட்டுடலாம். ஆனால் இது கொஞ்சம் மாவு போட்டிங்கனாலே நிறைய காணும். அடுத்த நடையும் இதை போட்டுட்டேன், வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இதுவும் நல்லா குண்டு குண்டா அழகாக வந்திருக்கு. என்ன ஒன்றே ஒன்று அவங்கக்கிட்ட இன்னும் கொஞ்சம் அழகாக இன்னும் கொஞ்சம் உருண்டையாக வரும். எனக்கு இன்னும் அது வரல, பட் போட்டுட்டு இருக்கோம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அழகாக தெரியும், பார்த்தா தெரியும். நல்லா குண்டு குண்டா கோலி பாஜி அப்படின்னா அதுக்காக நம்ம விளையாடுற கோலி விளையாடுவாங்களா, அந்த கோலி மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் சைஸ் சின்னதாக போடுவாங்க. நான் ஒரு துளி பெருசாக போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஸோ இது வந்து இப்போ நல்ல ஒரு இதில் செட் பண்ணிடலாம், பிளேட்டிங் பண்ணிடலாம். ஸோ பார்த்த இந்த கோலி பாஜி அந்த சட்னி ரெண்டையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு நான் ரொம்ப ஹெல்த்தின்லாம் சொல்ல மாட்டேங்க. ஒவ்வொருத்தருமே ஹெல்த்தியாக தான் சாப்பிடணும் அப்படின்னா என்னைக்காவது ஒரு சேஞ்ச், அந்த சேஞ்ச் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னா அது கொஞ்சம் ஹெல்த்தியாக இல்லாமல் இருக்கலாம். அது என்னைக்காவது ஒரு நாள் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி. ஆனால் நினச்ச மாதிரி ஈஸியாக பண்ணிடலாம். வீட்டில் புளிச்ச தயிர் கொஞ்சம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்தது எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.